ராஜஸ்தான் மாநிலத்தின் சிக்கர் மாவட்டத்தில் உள்ள தேர்வு மையங்களில் நீட் தேர்வு எழுதியவர்களில் நான்காயிரத்து இருநூறு பேர் அறுநூற்றுக்கு அதிகமாக மதிப்பெண்கள் பெற்றிருப்பது அம்பலமாகியுள்ளது.
நாடு முழுவதும் தேர்வு மையம் வாரியாக நீட் தேர்வு எழுதியவர்களின் மதிப்பெண்களை வெளியிட உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி தேசிய தேர்வு முகமை தேர்வு முடிவுகளை வெளியிட்டுள்ளது. அதில் ராஜஸ்தான் மாநிலத்தின் சிகர் மாவட்டத்தில் உள்ள ஐம்பது தேர்வு மையங்களில் நீட் தேர்வை எழுதிய மாணவர்களில் முப்பத்தி ஏழு மையங்களில் தேர்வு எழுதிய ஏராளமானோர் வழக்கத்திற்கு மாறாக அதிக மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். சிகர் மாவட்டத்தில் மொத்தம் தேர்வு எழுதிய இருபத்தி ஏழாயிரத்து இருநூற்றி பதினாறு பேரில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் எழுநூறு மதிப்பெண்களை விட அதிகமாக பெற்றுள்ளனர். இரண்டாயிரத்து முப்பத்தி ஏழு மாணவர்கள் அறுநூற்றி ஐம்பதற்கும் அதிகமாக மதிப்பெண்களையும் நான்காயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி ஏழு பேர் அறுநூறுக்கும் அதிகமாக மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். அங்குள்ள ஆரவள்ளி பொதுப்பள்ளி மையத்தில் மட்டும் ஏழு பேர் எழுநூறு மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்துள்ளனர். தொன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆறுநூறுக்கும் அதிகமான மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். தி மோடி தொழில்நுட்ப மையத்தில் நூற்றி பத்து மாணவர்கள் ஆறுநூறு மதிப்பெண்களை கடந்துள்ளனர். விஸ்வ பாரதி பிஜி கல்லூரி மற்றும் தாகூர் பிஜி கல்லூரியில் தேர்வு எழுதியவர்களில் தலா எழுபத்தி ஐந்து பேர் ஆறுநூறுக்கும் அதிகமாக மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். சிகரில் ஒவ்வொரு மையத்திற்கும் சராசரியாக எழுபத்தி ஐந்து மாணவர்களும் அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது மாணவர்களும் ஆறுநூறுக்கும் அதிகமாக மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். இது தேசிய சராசரியை விட பல மடங்கு அதிகமாகும். நீட் பயிற்சி மையங்கள் அதிகமுள்ள நகரங்களில் ராஜஸ்தான் மாநிலம் கோட்டாவுக்கு போட்டியாக சிகர் வளர்ந்து வரும் நிலையில் அங்கு இதுவரை இல்லாத அளவுக்கு மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற்றிருப்பது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது.
இதுபோன்று முறைகேடுகள் நடக்காமல் தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும். குறிப்பாக தேசிய தேர்வு முகமை என்ற அமைப்பே முறைகேடான அமைப்பாக இருக்கிறது. அது சொசைட்டி ஆக்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுவே ஊழலின் ஊற்றுக்கண்ணாக மாறி இருக்கிறது. எனவே அந்த அமைப்பை உடனடியாக கலைத்துவிட்டு அதற்கு பதிலாக அரசியல் சட்ட ரீதியாக ஒரு புதிய அமைப்பை உருவாக்க வேண்டும். அந்த அமைப்பு தான் நாடு முழுவதும் நடத்தக்கூடிய நுழைவுத் தேர்வுகளை நடத்த வேண்டும். அந்த அமைப்பிற்கு ஏராளமான நிரந்தர ஊழியர்கள் இருக்க வேண்டும். மாநிலம் முழுவதும் இருக்க மாநிலங்கள் முழுவதும் இருக்க வேண்டும். அதே போலவே அந்த மையங்கள் அரசாங்கமே நடத்தக்கூடிய மையங்களாக இருக்க வேண்டும். புதிய மையங்களை ஒன்றிய அரசு உருவாக்க வேண்டும்.
நாடு முழுவதும் நீட் தேர்வில் அதிக மாணவர்கள் ஆறுநூறுக்கும் மேல் மதிப்பெண் பெற்ற ஐம்பது தேர்வு மையங்களில் முப்பத்தி ஏழு தேர்வு மையங்கள் சிகரில் உள்ளவையாக இருப்பதும் தெரியவந்துள்ளது. அதிக மதிப்பெண்கள் பெறும் முதல் முப்பதாயிரம் மாணவர்களே அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர அதிக வாய்ப்புள்ளது. அதன்படி சிகர் மாவட்டத்தில் நீட் தகுதி தேர்வை எழுதிய மாணவர்களில் இரண்டாயிரத்து முப்பத்தி ஏழு மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரியில் சேரும் வாய்ப்பை பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.